Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் crunchy baby corn fritters, அதாவது நம்ம பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் இல்லைங்களா, அது மாதிரி பேபி கார்ன்ஸை வச்சு இதை ரொம்ப டேஸ்டியாக ஸ்டார்டர்ஸ் செய்யலாங்க. இந்த snacks ரொம்ப பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்களுக்கெல்லாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இந்த பேபி கார்ன் கடையில் விற்கும் இல்லைங்களா, இதை அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துடலாம். வாங்கிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது தண்ணியில் போட்டு ரின்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் பாருங்கள். ஒரு மிக்சிங் பவுலில் மைதா வந்து one and half table spoon எடுத்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒன் டேபிள் ஸ்பூன், அதுக்கப்புறம் அரிசி மாவு ஒரு டேபிள் ஸ்பூன், ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி, அதாவது கார மிளகா பொடி, அண்டு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் உப்பு. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தாக்கா, எப்போ வீட்டில் இருந்தாலும் snacks வேணும்னு கேட்டாக்கா இந்த மாதிரி அந்த பேபிகார்னை வச்சு ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கிராஜுவலாக விட்டு ஒரு பேஸ்ட் மாதிரி பஜ்ஜி பதம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை விட கொஞ்சம் திக்காக பண்ணிக்கலாம். நம்ம திக் பேஸ்ட் மாதிரி கொண்டு வரலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுங்கள், மொத்தமாக சேர்த்துக்காதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி திக்காக பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு வரலாம். இதுக்கு இன்னும் நீங்கள் சாட் மசாலா ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அது உங்கள் விருப்பம்தான். நான் இங்கே வந்து கரம் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுங்க பர்ஃபெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த திக்னஸ் இருந்தால் போதும். இப்போது நம்ம அந்த பேபி கார்னை வந்து இதில் டிப் பண்ணிடலாம். புரட்டி புரட்டி எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எல்லா பக்கமும் அந்த இந்த மசாலாஸ் வந்து படுற அளவுக்கு பரட்டி வச்சுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ப்ரெட் க்ரம்ஸை ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் எப்படி பண்ணணும்னு தெரியும் இல்லைங்களா? ப்ரெட்டை வந்து நல்லா டோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு ரன் விடுங்க. பல்ஸ் மோடில் விட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. அது அந்த நேரம் போகிறோம் இது ஊறுறதுக்கு. ப்ரெட் க்ரம்ஸ் ரெடி இல்லைனாலும் நீங்கள் முன்னாடியே கூட ரெடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது இந்த ப்ரெட் க்ரம்ஸை நம்ம ஒரு பிளேட்டில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம அந்த டிப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மசாலாஸில் பேபிகார்ன், அதை கொண்டு வந்து இதில் புரட்டிக்கலாம். எல்லா பக்கம் ஈவனாக புரட்டிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணி எல்லாத்தையும் புரட்டி புரட்டி வச்சுக்கலாம். நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறதில்ல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். டீப் ஃப்ரை வேணும்னா அது உங்கள் விருப்பம்தான். இல்லை ஆயில் வேண்டாம் எங்களுக்கு ஷாலோ ஃப்ரை தான் வேணுங்கிறவங்க அழகாக ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தான் இது. ஷாலோ ஃப்ரை பண்ணாலும் சுலபமாக வெந்துடும். இது இது பேபி கார்ன் இல்லைங்களா, சீக்கிரம் வெந்துடும். ஸோ இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸில் புரட்டி வச்சுட்டோம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு ஒரு மூணு டு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போது அதை எண்ணெய் காஞ்ச விட்ட பிறகு இந்த நம்ம புரட்டி வச்சுருக்க பிரெட் க்ரம்ஸில் புரட்டி வச்சுருக்கிற பேபிகார்னை சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம், மீடியம் ஃப்ளேம் மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் பண்ணிக்கலாம். லேசாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப சிம்பிளுங்க. குழந்தைங்க எப்போ கேட்டாலும் நம்ம இந்த பேபிகார்ன் வாங்கி வச்சுருந்தோம்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ப்ரெட் க்ரம்ஸ் ப்ரெட் க்ரம்ஸில் தான் பண்ணணும்னு கிடையாது. அது இல்லாமலே கூட நீங்கள் வெறும் அந்த மசாலாவில் புரட்டி எடுத்து கூட பண்ணிக்கலாம். ப்ரெட் க்ரம்ஸ்க்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் எதுனா இருந்ததுனாலும் அதை கூட நல்லா கொஞ்சம் தூள் பண்ணிவிட்டு அதில் புரட்டி எடுத்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் போனோம்னா ஸ்டார்டர்ஸ் கேட்போம் இல்லைங்களா? இதுதாங்க அவ்வளோ விலையில் இந்த ஸ்டார்டர்ஸ் கொடுக்குறாங்க நமக்கு. இதை நம்ம ஈஸியாக வீட்டிலேயே எவ்வளோ அழகாக செஞ்சுட்டோம் பாருங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பொட்டேட்டோ ஃபிங்கர் சிப்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் சொல்லுவாங்களே, அது மாதிரி இதுவும் பேபிகார்ன் ஃப்ரிட்டர்ஸுங்க. இதை பேபிகார்ன் fritters தான் சொல்லுவாங்க. இதை பேபிகார்ன் ஃபிங்கர் ஃப்ரைஸ் கூட சொல்லிக்கலாம். ஏன்னா இதுவும் ஃபிங்கர் ஃப்ரை மாதிரி தான் இருக்குது இல்லைங்களா. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாலு பக்கம் புரட்டி புரட்டி எடுத்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அதில் ஸ்ட தவாலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோ ஒரு க்ரன்ச்சியாக சூப்பர்பாக இருக்குது டேஸ்ட்டு. இதுக்கு வந்து டொமேட்டோ கெச்சப் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டுங்க. மிச்சம் இருக்கிறது அதே மாதிரி செஞ்சு எடுத்துட்டேன் நான். பாருங்கள், நம்மளுடைய பேபிகார்ன் fritters சூப்பர்பாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டார்டர்ஸ் நம்ம வீட்டிலவே ரொம்ப அழகாக செஞ்சு கொடுத்துட்டோம். இது நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. டீ டைமுக்கு ரொம்ப பர்ஃபெக்ட் மேட்சாகவும் இருக்கும். யாருன்னா வீட்டில் கெஸ்ட்டுங்க வந்தாலும் டக்குன்னு இதை மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி சில பேர் பேபிகார்ன் சூப் வச்சு குடிப்பாங்க. பேபிகார்ன் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு செய்வாங்க. அதெல்லாம் யூஸ்வலாக ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இது வந்து ஸ்நாக்ஸாகவும் இருக்கும், ஸ்டார்டர்ஸாகவும் இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த டொமேட்டோ கெச்சப்பில் தொட்டுட்டு சாப்பிட்றோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் வரும். இது ரொம்ப சிம்பிள் ரெசிபி, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெசிபி. கண்டிப்பாக ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லதும் கூட. நன்றி, வணக்கம்.